ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருப்பள்ளி எழுச்சி ஆறாவது பாசுரம். பாசுரம் அப்படி இருக்கு. இரவியர் மணிநெடும் தேரொடும் இவரோ, இறையவர் 11 விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ, மருதரும் பசுக்களும் வந்து வந்தீண்டி புரவியோடாடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அனையனின் கோவில் முன்கிவரோ, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. இரவியர் மணிநெடுந்தேரொடும் இவரோ, இறையவர் 11 விடையரும் இவரோ, மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ, மருதரும் பசுக்களும் வந்து வந்தீண்டி புரவியோடாடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அனையனின் கோவில் முன்கிவரோ, அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அரங்கத்தம்மா அப்படின்னு பெருமாளை கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு அருவரை அனையனின் கோவில் முன், அருவரைனா பெரிய மலை போன்றிருக்கும் உன்னுடைய கோவிலுக்கு முன்னாடி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். இரவியர் மணி நெடும் தேரோடும், மணி நெடுந்தேரோடு, அழகிய தேரோடு சூரியர்கள் 12 ஆதித்யர்கள் என்று சொல்லுவது வழக்கம். அவன் வந்திருக்கானாம். இறையவர் 11 விடையர், ருத்ரர்கள் 11 விடையர் ருத்ரர்கள், விடையர்னா ருத்ரர்கள், 11 ருத்ரர்கள் இருக்கிறார்கள். மருவிய மயிலினன் ஆறுமுகன், அருமுகனான முருகன் தன்னுடைய மயிலோடு ஆசையோடு வந்திருக்கிறான். மருதரும் பசுக்களும், மருதர்கள் பசுக்கள் இவர்களெல்லாம் வந்து வந்து ஈண்டி கோஷ்டி கோஷ்டியாக வந்து ஈண்டி பெரும் கூட்டமாக இருக்கிறார்கள். ஏன் நடக்கிறது? அந்த இவரோ இவரோங்கிறதெல்லாம் ஆச்சரியக்குரிய, அதுக்கு அசை, அதுக்கு அர்த்தம் சொல்லிக்க தேவையில்லை. அதனால் இரவையர் மணி நெடும் தேரோடும் இறையவர் 11 விடையரும் மருவிய மயிலினன் ஆறுமுகன் மருதரும் பசுக்களும் வந்து வந்து ஈண்டி அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் பார்த்துரும். அதுக்கடுத்து புறவியோடு அவ குதிரைகளோடு வந்திருக்கிறார்கள். ஆடலும் பாடலும் பாடுகிறார்கள், ஆடுகிறார்கள். தேரும் தேர்கள் வேற இருக்குது. குமரதண்டம் புகுந்து, குமரதண்டம் அப்படிங்கிறது என்ன அர்த்தம் பண்ணியிருக்காங்கன்னா வானவர்களுக்கான சைன்யங்கள் அதெல்லாம் வந்திருக்கு. ஏன்னா முருகன் தான் சேனாதிபதி. அந்த சேனாதிபதி தன்னுடைய படைகளெல்லாம் கொண்டு வந்திருக்கார் அவர். அதனால் வானவர்களுடைய சைன்யம் புகுந்து ஈண்டிய வெள்ளம், இது மாதிரி ஒரு பெரிய கோஷ்டியாக எல்லாரும் நிற்கிறார்கள். அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அதான் பாசுரம். அர்த்தமாக உங்களுக்கு படிக்கலாமா? இரவியர் மணி நெடும் தேரொடும் இவரோ இறையவர் 11 விடையரும் இவரோ மருவிய மயிலினன் ஆறுமுகன் இவனோ மருதரும் பசுக்களும் வந்து வந்தீண்டி புறவியோடு ஆடலும் பாடலும் தேரும் குமரதண்டம் புகுந்து ஈண்டிய வெள்ளம் அருவரை அனையனின் கோவில் முன் இவரோ அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.